வணக்கம், இது Tamil Dialogue 2.0 Bigg Boss season 9ல ஒரு அன்சீன் மொமெண்ட் ஒன்று. ஆக்சுவலி சீசன் 1ல வந்து மருத்துவ முத்தம் அப்படிங்கிற அந்த பேர் வந்து ஃபேமஸ் ஆச்சு. அதில் வந்து ஒரு கண்டஸ்டன்ட் இன்னொரு கண்டஸ்டன்ட்டுக்கு கம்ஃபர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தம் கொடுத்துட்டாரு. காதெல்லாம் கிடையாது சார் அப்படின்னாரு. அப்போ தான் கமல் சார் வச்சு செஞ்சார். நீங்கள் அந்த ஜோன் இருக்குல்ல, ஸ்மோக்கிங் ஜோன், அங்கே நீங்கள் வந்து முத்தம் கொடுத்தீங்களே, அது என்ன மருத்துவ முத்தமா அப்படின்னு கேட்டார். அது வந்து சீசன் 1ங்க, இது சீசன் 9ங்க, நாங்கெல்லாம் டெவலப் ஆயிட்டோங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு ஜோனில் போய் பண்ணணும், நான் இங்கேயே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லிவிங் ஏரியாலேயே இந்த எஃப்ஜே தம்பி இருக்கிறார்ல, அவர் ஆதிரைக்கு முத்தம் கொடுக்குறார். இந்த பக்கம் கேப்டன் துஷார், இந்த பக்கம் அரோரா, ரெண்டு பேர் இருக்கிறாங்க. பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. இவங்க சென்டரில் இருக்கிறாங்க. அங்கே எப்படி பண்ணுறார் எபிசோட்லேயே பார்த்தோம். அந்த துஷார் கிட்ட வந்து ஆதிரை வந்து சொல்கிறாங்க, இங்கே வெளியில் ஆக்சுவலி இவங்களுக்கு ஒரு ஆள் இருக்காராம் வெளியில். அவங்க சொல்கிறாங்க, இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த எஃப்ஜேவை நான் ஒரு இடத்துல பார்த்தேன், அப்போவே சைட் அடித்தேன், அவன் இங்கே வருவான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு துஷார் கேட்குறாரு, வெளியே ஆள் இருக்குன்னு சொன்னீங்க, ஸோ what, ஆள் இருந்தா? இந்த ஆதிரை முதல் வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக பேசுகிற மாதிரி இருந்தது. தப்பு நடக்கும் போதெல்லாம் வந்து குரல் கொடுப்பண்டா கிழிப்பண்டா அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சதே பார்த்தீங்கன்னா இந்த கலையரசன், திவாகர் இந்த மாதிரி ஆட்கள்லாம் எதுக்கு எடுக்கிறீங்க, வாய்ப்புக்காக பல பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இது வந்து இந்த சமூகத்துக்கு தப்பான உதாரணமாகுது அப்படின்லாம் வந்து கீழ்ச்சி விட்டாங்க அந்த பிக் பாஸ் டீமையே. ஸோ சூப்பராக பண்ணுறாங்களே அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் டாஸ்கில் ஒரு அநீதி நடந்துருச்சுன்னு அப்பயும் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க பிக் பாஸை. இப்போ வீக்கெண்டில் விஜேஎஸ் வராரு, 4 பேர் எழுந்து பேரை சொல்கிறாங்க. அஞ்சாவதாக உட்காந்துட்டு இருக்கிற ஆதிரை உட்காந்துட்டே சொல்கிறாங்க, ஏன் ஆதிரை எழுந்துக்க முடியலையா அப்படின்னு கேட்கும்போது எழுந்து சொல்ல, ஏங்க 4 பேர் எழுந்து சொன்னாங்களே உங்களுக்கு முன்னாடி அப்படின்னா ஓகே அப்படின்னாங்கல்ல. அதான் இங்கேயும் சொல்லுவாங்க போல இருக்கு, என்னங்க ஆதிரை இப்படி முத்தம், ஓகே, இல்லை வெளியே ஒரு ஆள் இருக்குன்னு சொன்னீங்களே ஓகே அப்படின்னுவாங்க போல இருக்கு. ஸோ வெளியே ஆள் இருந்தா என்ன, சைட் அடிக்கக்கூடாதா? சைட் அடிச்ச 2 நாள் முன்னாடி, அப்புறம் உள்ள வந்து பார்த்தா அந்த செல்லா கூட்டி இங்கேயே வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து ஒரு ஆள் கம்ஃபர்ட் பண்ண தேவை. அதாவது நம்ம வந்து இங்கே லோ ஆகலாம், நம்ம இங்கே டாஸ்க்லாம் விளையாடுறதுனால ஃபோக்கஸாக பர்ஃபார்ம் பண்ணுறதுனால எங்கேயாவது லோ ஆகலாம்ல, ஃபீல் பண்ணலாம்ல, நமக்குன்னு யாருமே இல்லைன்னு தோணலாம்ல. அந்த டைமில் தட்டி கொடுக்குறதுக்கு, ஐ மீன் பின்னாடி ஷோல்டரை தட்டி கொடுக்குறதுக்கு ஒருத்தங்க வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு துஷார்கிட்ட இவங்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பெஸ்டி தான் இவர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பெஸ்டா பெஸ்டியா பெஸ்ட் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரில. அதுக்கு ஒரு ஒரு டெஃபினேஷன் சொல்லிட்டு இருக்கான்னு வச்சுங்களேன், அதெல்லாம் நமக்கு புரியாது. ஸோ இப்போ அப்படி சொன்னவங்க இப்போ பார்த்தீங்கன்னா இவன் கிஸ் பண்ணிட்டு இருக்கிறான்.
என்ன ஆதிரை, வெளியே ஆள் இருக்குன்னீங்க, சைட் அடிக்கக்கூடாதா அப்படின்னா ஓகே அப்படின்றீங்க. இந்த பக்கம் கிஸ் பண்ணுறானேன்னா இதுக்கும் ஓகேவா அப்படின்னு தான் கேட்கணும். இது மட்டுமே இல்லை, நேற்று டாஸ்க்லேயே பார்த்தோம், எஃப்ஜே ஆப்போசிட் டீம்ல இருந்தாலும் எஃப்ஜே பக்கம் தான் போய் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. பிக் பாஸ் அந்த மாஸ்கை திரும்ப போட சொல்லிட்டு ரூலை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜேஎஸ் பெருசாக அடிக்கல, அடிச்சிருக்கலாம் ரூல் பிரேக் பண்ணதுக்கு. அதுக்கப்புறமா போட சொல்லி சும்மா ஒரு ரெக்வஸ்ட் பண்றாரு, நீங்க ஒத்துக்கிட்டு தானேங்க வந்தீங்க, எல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லைங்க, போடுங்க, ஃபாலோ பண்ணுங்க ரூலை அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் கனியக்கா சொல்ல இவங்க ஃபாலோ பண்ண கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு நாமினேஷன்ல பிக் பாஸ் சொல்றாரு, எதுக்கு தெரியுமா உங்களை மாஸ்க் போட சொன்னேன், இப்ப புரியுதா அப்படின்னு கேட்க, இல்ல ரூலு அது புரிஞ்சிக்க இது புரிஞ்சிக்க, இது கேப்டன் ஆகுறது எவ்வளோ டஃப் தெரியுமா, அதெல்லாம் புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டும் சொன்னாங்க, ஆனால் எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. அதுக்கு பிக் பாஸ் சொன்னாரு, இல்லை கேம்ல உங்க ஃபோக்கஸ் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறத ரிமைண்ட் பண்றதுக்காக தான் இதை கொடுத்தேன் அப்படின்னாரு. ஃபோக்கஸ் அதிகமாக போயிடுச்சு, கேம்ல இல்லை எஃப்ஜே மேல. ஸோ இந்த மாதிரியான ஒரு லவ் கண்டென்ட் தான் தன்னை காப்பாற்றணும், தனக்கு வேற வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அரோரா அக்கா இருக்காங்கல்ல, பலூன் அக்கா, அவங்க நினைக்கலாம், நீங்க எதுக்கு இது மாதிரி பண்ணீங்க, பின்னாடி கஷ்டப்பட்டேன்னா அப்போ எனக்கு தோலை தட்டி கொடுக்க ஒருத்தன் தேவை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே இவங்க போயிட்டு எஃப்ஜே ஃபிக்ஸ் பண்ணதுனால அதெல்லாம் பக்கா ஸ்கிரிப்ட் போல இருக்கு. ஏன்னா இப்போ எடிட்ஸ்லாம் போடுறாங்க, நிறைய காட்சிகள் அப்படியே மரல வைக்குதுங்க. ஏன்னா இவங்க மடியில படுத்துட்டு இருக்கிறது இல்லை மற்ற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பூர்ணிமா நிக்சன் அந்த வீடியோ கட்டோட எடுத்து போட்டால் அதை பார்த்து இது ரீக்ரியேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பட்டமாக தெரியுது. ரீக்ரியேஷன் மாதிரி தான் இருக்குது. இது ஒரிஜினலாக காதலாக இருந்தால் கூட சரி போட்டோம், அது ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டது, அவங்க முடிவு பண்ண போகிறாங்கன்னு விடலாம். இது என்ன ஆடியன்ஸை ஏமாத்துறதுக்காக பண்ணுற ட்ராமாவா, இல்லை ட்ராமா அப்படிங்கிறதுக்குள்ள இவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக போவீங்களா? அந்த ட்ராமாக்குள்ள இவ்வளோ ஓப்பனாக லிவிங் ஏரியாலே இப்படியா? தம்பி மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்கு, ஆனால் ஆதிரை ரொம்ப கரெக்டாக போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம். இதனால தான் பிக் பாஸ் முன்னாடியே நமக்கு நிறைய விஷயங்கள் காட்டப்படல போல இருக்கு. முன்னாடியே அவர் சுதாரிச்சு, அம்மா கேமில் ஃபோக்கஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லி அனுப்புனாரு. சொல்லி அனுப்புனாலும் இவங்க கேட்க மாட்டாங்கல்ல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த சம்பவத்தை பண்ணிடுறாங்க. பார்வதி கிட்ட வேற போய் கேட்குறாங்க, அந்த கேம்ல பார்வதி தப்பா பிடிச்சிட்டாங்க, தொடக்கூடாத இடத்துல தொட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரு எஃப்ஜே வந்து குற்றச்சாட்டை வைக்க, இவங்க போயிட்டு அவன் ஏன் சும்மா சொல்ல போறான், நீங்க பண்ணது தானே சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பார்வதி டீம் தான் இவங்க களத்துல விளையாடும் போதும் எஃப்ஜேக்கு ஆதரவாக தான் நிற்கிறாங்க. ஏன்னு கேட்டால் நான் நியாயத்தின் பக்கம் நிற்பேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட பேசும்போது இப்படி சொல்றாங்க. ஸோ இது மட்டுமே இல்லைங்க, காதல் கண்ணை மறைக்குது, இல்லை இது ஒன்று பண்றாங்க, வெளியில இருக்கிறது அது அவர் பிரச்சனை, அவர் பார்த்துக்கிட்டோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது முடிஞ்சு சபரி இவங்களுக்கான கான்வர்சேஷன் போகுது. அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சபரி கிட்ட வந்தால் நான் பிடிச்சிருவேன் அப்படின்றாங்க. என்ன அப்படின்னு எல்லாம் முடிக்க அவனுக்கு எஃப்ஜேக்கு கேம்ல ஆச்சுல்ல அந்த மாதிரி உனக்கு இப்போ ஆகும் அப்படின்றாங்க. ரம்யா ஜோ பல பேர் இருக்கிற கூட்டம், இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்தவங்க, அவங்க கூட்டத்தை கதற விடுறவங்க, அவங்களே ஷாக் ஆகுறாங்க. ஏய் என்னடி பிடிச்சிருவேன் அமுக்கிடுவேன் அப்படின்னு. நான் சும்மா விளையாட்டுக்கெல்லாம் சொல்ல, நான் சீரியஸாக தான் சொல்கிறேன், வந்தான்னா அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரையா இது என்ன ஆதிரை இதெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க போல இருக்கு. ஏற்கனவே விஜேஎஸ் சீண்டி விட்டுருக்கிறீங்க, இந்த வாரம் இது வேற எக்ஸ்ட்ராவா போயிட்டு இருக்கு. இந்த வாரம் ஹெவியா விஜேஎஸ் வருவார், ரிவெஞ்ச் மோட்ல வந்து அடிச்சாலும் தப்பில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த லெவலில் தான் இனி இவங்க எஸ்கேப் ஆக வாய்ப்பே கிடையாது. போன சீசன்ல கூட பார்த்தீங்கன்னா தர்ஷிகான்னு ஒருத்தவங்க நல்லா கண்டென்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஐ மீன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு லவ் கண்டென்ட் பண்ணி தான் நம்ம இங்கே சர்வே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா நினச்சிக்கிட்டு தப்பாக போய் சிக்கி கடைசியில் வெளியேற சுச்சுவேஷன் வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த லவ்வாவது ஒர்க் அவுட் ஆச்சானா அதுவும் இல்லை. அது கடைசி நேரத்தில் ஃபீல் பண்ணாங்க. இவங்களும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் தெரியுது. ஏன்னா இவங்களும் அந்த ரூட்டில் தான் போகிறாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு தானே வராங்க. அதுவும் ஆதிரையெல்லாம் Bigg Boss, creative team, audience, contestant, host, விட்டா கடவுளை கூட திட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி இது தப்பு இது சரின்னு சொல்லக்கூடிய ஆதிரை இவ்வளோ பண்ணுறீங்களே ஆதிரை, இது கரெக்டா நீங்கள் பண்ணுது அப்படின்னு கேட்டால் ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க போல இருக்கு. ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போனதுக்கு அப்புறமா சொல்லுவாங்கல்ல, என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல, நீ டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு. அதை ஆதிரை இப்போவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க எஃப்ஜே கிட்ட. என்னால் அதுவும் ஃபீல் பண்ணுற மாதிரி அழுகிற மாதிரி என்னால் ஃபோக்கஸ் பண்ண, அவர் ஃபோக்கஸ் பண்ணு ஃபோக்கஸ் பண்ணுன்னு சொல்ல எங்கே பண்ணுறது, <laughs> இதெல்லாம் வந்து குறுக்க நிற்கிற, ஸோ ஃபோக்கஸ் பண்ணுன்னு சொல்ல இவங்க என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல நீ டிஸ்டர்ப் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காதல் காட்சியை சினிமாவில் வந்து எடுக்கணும் அப்படின்னா கூட ஒரு டைம் வச்சுப்பாங்க. நடுவில் ஒரு 4-5 சீன் போடணும், அதை ஹைப் ஏற்றணும், ஒரு டைம் ஃப்ரேம் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ இமிடியட்டாக எல்லாமே நடக்குது இல்லை. எக்ஸ்ட்ரீமாக லவ் அப்படி அஃபெக்ட் ஆனதுக்கப்புறமா பேசுவாங்கல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரே வாரத்தில் பேசி முடிச்சிட்டாங்க. அதான் கிஸ்ஸு, அதுக்கப்புறம் இந்த டாக்கு அதெல்லாம் வந்துருச்சு. என்னத்த சொல்கிறது, என்ன ஆதிரை அப்படின்னு கேட்டால் ஓகே அப்படின்னு வாங்க போல இருக்கு. இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.